வணக்கம் நேயர்களே, இந்நாள் பொன்னாள் நிகழ்ச்சியில் இன்றைய நாளுக்குரிய பஞ்சாங்க குறிப்புகள், பனிரெண்டு ராசிகள் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்குரிய ராசி பலன்களை தற்பொழுது காண இருக்கின்றோம். இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று ஆனி மாதம் பதினோராம் தேதி விஸ்வாவசு வருடம். இன்று சூரிய உதயம் காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தெட்டு மணி. இன்றைய விளக்கேற்றும் நேரம் மாலை ஆறு இருபத்தெட்டு மணி. இன்றைய ஆதிக்க கிரகம் புதன். வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். இன்று புதன்கிழமை. இன்று புதனுக்குரிய ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மற்றும் மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் அருகே இருக்கும் பெருமாள் ஆலயம் சென்று துளசி செடியை வழிபடுங்கள். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும். திருமண தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். இன்றைய விசேஷம் அமாவாசை. இன்று அமாவாசை. திதிகளில் மிகவும் சக்தி வாய்ந்தது அமாவாசை பௌர்ணமி திதிகளாகும். அதிலும் அமாவாசையன்று அன்னதானம் செய்வது பல கோடி ஜென்ம பஞ்சமகா பாவத்தையும் போக்கும். அமாவாசையன்று முன்னோர்களுக்கு திதி கொடுத்து இறந்த ஆத்மாக்கு சாந்தி கிடைக்க செய்தால் சுபகாரிய தடை நீங்கும். அமாவாசையன்று குலதெய்வ வழிபாடு செய்தால் குடும்ப ஒற்றுமை உண்டாகும். முன்னோர்கள் ஆசீர்வாதத்தால் பண செழிப்பு ஏற்படும். அமாவாசை நாளில் ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்தால் கடன் பிரச்சனை தீரும். பிறந்தது முதல் வாழ்வில் அதீத கஷ்டங்கள் அனுபவிப்பவர்கள், எந்த முன்னேற்றமும் இல்லாமல் கஷ்டப்படுபவர்கள் அமாவாசை நாளில் சித்தர்கள் ஜீவசமாதிக்கு சென்று வழிபட வேண்டும். அதேபோல் மன கஷ்டம், மனக்கவலை, வெறுப்பு, விரக்தி, தற்கொலை எண்ணம் கொண்டவர்கள் கட்டாயம் அமாவாசை என்று கடல் ஸ்நானம் செய்வது அவசியம். குறிப்பாக கன்னியாகுமரி, திருச்செந்தூர், ராமேஸ்வரம், சென்னை அஷ்டலட்சுமி ஆலயம் என கடல் அருகே இருக்கும் ஆலயங்களுக்கு சென்று கடல் ஸ்நானம் செய்துவிட்டு அங்குள்ள கடவுளை வழிபடுவது எப்பேற்பட்ட மனநோய்களுக்கும் தீர்வாகும். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை. பொதுவாக ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். இன்று புதன்கிழமை. இன்று ராகு காலத்தில் வீட்டு பூஜை அறையில் சங்கு தீபம் ஏற்றி வைத்து சக்கர தாழ்வாரை வழிபடுங்கள். புதன்கிழமை ராகு காலத்தில் சங்கு தீபம் ஏற்றி வைத்து சக்கரத்தாழ்வாரை வழிபட்டால் எதிரிகள் தொல்லை விலகும். கடன் பிரச்சனை தீரும். புதிய நண்பர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். வாரா கடன் வசூலாகும். யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் காலை ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை. இன்றைய சுப ஓரை புதன் ஓரை. நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இந்த நேரத்தில் கலை, கல்வி மற்றும் எழுத்து தொடர்பான வேலைகள் தொடங்க, வழக்கு தொடர்பாக வழக்கறிஞரை அணுக, ஜாதகம் பார்க்க, புது கணக்கு தொடங்க, புது தொழில் தொடங்க, விதை விதைக்க உகந்த நேரம். இன்று கவனமாக இருக்க வேண்டிய ஓரை செவ்வாய் ஓரை. நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. இந்த நேரத்தில் சண்டை சச்சரவு வழக்கு விவகாரங்களில் ஈடுபட வேண்டாம். இன்றைய நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று முப்பத்தொன்பது மணி வரை மிருகசிரீஷம். அதன் பின்பு திருவாதிரை. மிருகசிரீஷம் நட்சத்திரம் செவ்வாய்க்குரிய நட்சத்திரம். மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்கள் இன்று உங்களுக்குரிய சித்தரை வழிபடுவது சிறப்பு. உங்களுக்குரிய சித்தர் பாம்பாட்டி சித்தர். ஜாதகத்தில் கிரகதோஷம் இருக்கும் மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்கள் இன்று ஓம் பாம்பாட்டி தேவாய நமக என்று நூற்று எட்டு முறை கூறி பாம்பாட்டி சித்தரை நினைத்து தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் விதி மாறும், கஷ்டம் எல்லாம் தீரும் என நம்பலாம். இன்றைய திதி இன்று மாலை ஐந்து மணி வரை அமாவாசை. அதன் பின்பு வளர்ப்பிறை பிரதமை. இன்றைய சந்திராஷ்டம ராசி விருச்சகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று முப்பத்தொன்பது வரை விசாகம். அதன் பின்பு அனுஷம். பொதுவாக சந்திராஷ்டமம் வரும் நாளில் பயப்படக்கூடாது. தெய்வ வழிபாடும் மந்திர ஜபமும் செய்ய வேண்டும். சந்திராஷ்டம நாளில் உங்கள் காரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடக்க அதிகாலை எழுந்து அருகே இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து ஒரு சூறை தேங்காயை உடைத்து வழிபட்டால் நிச்சயம் செய்யும் செயலில் வெற்றியை பெறலாம். அடுத்து ராசி நல்ல ராசியில் பனிரெண்டு ராசிகள் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்குரிய ராசி பலன்களை காணலாம். மேஷ ராசி. மேஷராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ளார். இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய முயற்சிகள் கைகூடும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கடன் தொல்லைகள் விலகும். மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம். இன்று புதிய வேலை வாய்ப்பு ஏற்படும். தந்தை உறவு வழியில் அனுகூலம் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும். தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். மேஷ ராசி பரணி நட்சத்திரம். இன்று திடீர் அதிர்ஷ்டம் சிலருக்கு உண்டாகும். கூட்டு தொழிலில் நல்ல லாபங்கள் வரக்கூடிய நாள். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பொருள் வரவும் தன லாபமும் அதிகரிக்கும். மேஷ ராசி கிருத்திகை நட்சத்திரம். இன்று காரிய அனுகூலம் உண்டாகும். குழந்தைகளுக்காக சுப செலவு செய்யக்கூடிய நாள். கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். அலுவலகத்தில் சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் உள்ளார். இன்று நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். கூட்டு தொழிலில் நல்ல லாபம் வரும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். திருமணம் சம்பந்தமான சுப காரியங்கள் நடைபெறும். ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம். இன்று காரிய வெற்றிகள் உண்டாகும். குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். மனம் சந்தோஷமாக இருக்கும். பழைய பாக்கி வசூலாகும். ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம். இன்று தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். ரிஷபராசி மிருகசிரீஷம் நட்சத்திரம். இன்று தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அலுவலகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். சிலருக்கு திருமணம் சம்பந்தமான சுபகாரிய பேச்சுவார்த்தை இனிதே முடியும். உறவினர்களிடமிருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசியிலேயே உள்ளார். உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார். இன்று நீண்ட நாள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய நல்ல நாள். காரிய தடைகள் விலகி எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். மிதுன ராசி மிருகசிரீஷம் நட்சத்திரம். இன்று எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். இன்று தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அற்புதமான நாள். கடன் பிரச்சனை தீரும். பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரம். இன்று உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். வெளியூர் பயணம் வெற்றியை தரும். சிலருக்கு சொந்த தொழில் அமையும். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் வேலை பளுவை ஏற்படுத்தும். கடகராசி. கடகராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் உள்ளார். இன்று கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் வரலாம். சிலருக்கு சுப செலவுகள் உண்டாகும். அலுவலகத்தில் வேலை பளு சற்று அதிகமாக இருக்கும். தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம். இன்று உத்தியோக உயர்வு, பணியிட மாற்றம் ஏற்படும். பொருளாதாரம் சற்று நெருக்கடியாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். காரிய அனுகூலம் உண்டாகும். கடகராசி பூசம் நட்சத்திரம்.
இன்று சிலருக்கு மேலதிகாரிகளால் நெருக்கடிகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. தொழில் சம்பந்தமாக புதிய கடன் வாங்கக்கூடாது. காரிய அனுகூலம் உண்டாகும். கடகராசி ஆயில்யம் நட்சத்திரம். இன்று குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். வீண் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாள். தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சூரியன் ராசிக்கு பதினோராம் இடத்தில் உள்ளார். இன்று சொந்த தொழிலில் நல்ல லாபம் வரும். கடன் பிரச்சனை தீரும். சகல பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். சிலருக்கு புது வேலை வாய்ப்பு அமையும். சிம்மராசி மகம் நட்சத்திரம். இன்று எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். தொழிலில் நல்ல லாபம் வரும். எடுக்கும் முயற்சி அனைத்தும் வெற்றியை தரும். சிம்மராசி பூரம் நட்சத்திரம். இன்று வீடு, வண்டி, வாகன மாற்றம் ஏற்படும். குழந்தைகளால் பெருமை அடைவீர்கள். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சிம்மராசி உத்திரம் நட்சத்திரம். இன்று எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். Kannirasi. Kannirasi அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு பதினோராம் இடத்தில் உள்ளார். இன்று காரிய அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு உத்தியோக மாற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். தொழிலில் மாற்றம் ஏற்படும். Kannirasi உத்திரம் நட்சத்திரம். இன்று உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வீடு, வண்டி, வாகன யோகம் உண்டாகும். பண வரவு உண்டாகும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும். Kannirasi அஸ்தம் நட்சத்திரம். இன்று புதிய முயற்சிகள் கைகூடும். கடன் தொல்லைகள் விலகும். சுப விரயங்கள் உண்டாகும். மனக்குழப்பங்கள் தீரும். Kannirasi சித்திரை நட்சத்திரம். இன்று பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். சிலருக்கு வீடு, வண்டி, வாகன வகையில் சுப செலவுகள் உண்டாகும். தாய் வழி சொந்தங்களின் உதவிகள் கிடைக்கும். துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உள்ளார். இன்று உத்தியோக உயர்வும் பதவி உயர்வும் உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடி வரும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டாகும். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம். இன்று கூட்டு தொழிலில் நல்ல லாபம் வரும்.
சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீர்கள். காரிய தடைகள் விலகும். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். இன்று கடன் பிரச்சனை தீரும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும். நீங்கள் நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். அலுவலகத்தில் புதிய வாய்ப்புகள் வெற்றியை தரும். துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம். இன்று உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இளைய சகோதரர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு வீடு, வண்டி, வாகன மாற்றம் உண்டாகும். உங்கள் பயம் அனைத்தும் விலகும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ளார். இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதிலும் சற்று எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். மற்றவரிடம் பேசும் போது கவனம் தேவை. அலுவலகத்தில் வேலை பளு சற்று அதிகமாகும். கோர்ட் கேஸ் பிரச்சனையில் ஈடுபட வேண்டாம். விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம். இன்று கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். வெளியூர் பயணத்தை தள்ளி போடுவது நல்லது. கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு ஏற்படலாம். புதிய கடன் வாங்க வேண்டாம். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம். இன்று குலதெய்வ வழிபாடு மன அமைதியை தரும். கடன் பிரச்சனை அதிகமாகும். கூட்டு தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் கவனமாக பேசவும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். இன்று சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். மன அமைதிக்கு இறை நாமத்தை ஜபிக்க வேண்டிய நாள். தேவையில்லாத பயத்தை தவிர்க்க வேண்டும். மனக்குழப்பமும் பதற்றமும் இருக்கக்கூடிய நாள். தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி குரு ராசிக்கு ஏழாம் இடத்தில் உள்ளார். இன்று கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். மனம்